பள்ளிகள் வழியாக விநியோக செய்ய ஏற்பாடு. 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகளின் வழியாகவே தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் மதிப்பெண் பட்டியல் விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களின் வழியாக இன்று பிற்பகல் 2 மணி முதல் பெற்றுக் கொள்ளலாம். ஆன்லைன் வழியாக பதிவிறக்கம் செய்வது எப்படி? பொதுத் தேர்வை எழுதிய 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பள்ளி மாணவர்கள் மற்றும் தனித்தேர்வர்கள் ஆன்லைனில் இணையதளத்தில் வழியாகவும் மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மாணவர்கள் https://www.tg.tn.gov.in/ என்ற அரசு தேர்வுகள் இயக்ககத்தின் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யலாம். படி 1, https://www.tg.tn.gov.in/ என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லவும். படி 2, முகப்பு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் என இருப்பதை கிளிக் செய்யவும். படி 3, அதனைத் தொடர்ந்து HR Secretary First Year SSLC Provisional Certificate என்று இருப்பதை கிளிக் செய்யவும். படி 4, தொடர்ந்து ஒரு பக்கம் திறக்கும். அதில் மாணவர்களின் பதிவெண் மற்றும் பிறந்த தேதி ஆகிய விவரங்களை உள்ளிடவும். மேலும் கேப்சா உள்ளிட வேண்டும். படி 5, மாணவர்களின் தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் மதிப்பெண் பட்டியல் திரையில் தோன்றும். அதனை சரிபார்த்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விடைத்தாள் நகல் விண்ணப்பம் செய்தல். தேர்வு முடிவுகளில் திருப்தி அடையாத மாணவர்கள் மறுகூட்டல் மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்கலாம். அதற்கு முன்பு மாணவர்கள் விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிக்க வேண்டும்.